கடன் 1,05,000 கோடி வாங்குவதா திட்டமிட்டிருக்கிறாங்க. இரண்டையும் சேர்க்கப்பட்டால் 2,39,000 கோடி இருக்குது. இதுல மூலதன செலவுன்னு பார்க்கும்போது வெறும் 57,000 கோடி தான் மூலதனம் செய்வதாக எதிர்பார்க்கப்படுகிறது. அது ஆண்டு முடிஞ்ச பிறகுதான் எவ்வளவு செலவழிப்பார்னு தெரியும். ஆனால் இந்த அரசாங்கம் கணித்தது இந்த ஆண்டு 57,000 கோடி மூலதன செலவு செய்யப்படும் என்று சொல்லியிருக்கிறாங்க. அதை கழிச்சா 1,82,000 கோடி. இந்த 1,82,000 கோடியில இன்றைய தினம் சொன்னார் நிதி அமைச்சர் அவர்கள், உரிமை தொகை கொடுப்பதாக சொன்னார் பெண்களுக்கு. அதில் ஒரு 14,000 கோடியில மீதி 1.68. இந்த 1,68,000 கோடி கடன், வருவாய் வரவு ரெண்டு 1,68,000 கோடி இருக்குது மீதி. இதுல என்ன ஒரு புதிய பெரிய திட்டத்தை கொண்டாந்துருக்காங்க இந்த அரசு.